போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த சிவகங்கையில் தான் அதிகமான வாக்கு சதவீதம் வாங்குறாங்க. பதினஞ்சரை சதவீதம் வாக்கு வாங்குறாங்க. மற்ற எல்லா தொகுதியை விடவும் அதான் அதிகமாக இருக்குது. அதோட நீங்கள் சொன்ன மாதிரி சீமான் அவர்களுக்கும் அது வந்து ஒரு சொந்த மண்ணுங்கும் போது ஒரு சொந்த மண்ணிலேயே மண் சார்ந்து ஒரு வேட்பாளராக அந்த இடத்துல நிற்கணுங்கிறது போன தடவை கூட நம்ம பேசியிருந்தோம். அதை அந்த மாதிரி வரும்போது அது ரொம்ப வரவேற்க தகுந்த ஒரு நடவடிக்கை தான். ஒரு சிவகங்கை மாதிரி ஏரியாவில் வந்து இந்த மாதிரி அவங்க ஒரு பதினஞ்சு சதவீதம் வாங்கியிருக்காங்கங்கும் போது அவங்களுக்கு வந்து ஒரு நோட்டபுள் நம்பர். அப்போ அந்த மாதிரி இவங்களும் வந்து அந்த மாதிரி பேக்கெட்டை வந்து டெவலப் பண்ண வேண்டிய எல்லா கட்சிக்குமே வந்து அது தேவையான ஒன்று தான். ஸோ அந்த அடிப்படையில் இவங்க அந்த சிவகங்கையை வந்து ஃபோக்கஸ் பண்ணி இன்னும் இப்போ கிடைச்சிருக்கு. எந்த பெரிய சிறப்பு ஃபோக்கஸும் இல்லை. நார்மலாக எல்லா தொகுதியிலையும் ஒர்க் பண்ணுற மாதிரி பண்ணாங்க. அங்கே பதினஞ்சரை சதவீதம் வாக்கு வந்திருக்கு. இன்னும் என்னுடைய பார்வையில் வந்து எங்கெங்கெல்லாம் பத்து சதவீதத்துக்கு மேலே வாக்கு வந்த தொகுதியோ அந்த பத்து சதவீத வாக்கு எடுத்த தொகுதியை பூரா ஐடென்டிஃபை பண்ணி அதில் வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணணும். அதாவது இப்போ இன்னைக்கு சீமான் பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டத்துக்கும் விஜய் பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டத்துக்கும் ஒரு கீ டிஃபரன்ஸ் என்னன்னா, விஜய் சீமானுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டம் வந்து இன்னைக்கு தோத்தாலும் பரவாயில்லன்னு கூட நிற்கிற கூட்டம், தோப்பான்னு தெரிஞ்சே நிற்கிற கூட்டம், தோ தோக்கிறதுனால தோல போ தோலாத கூட்டம் சீமானுக்கு பின்னாடி இருக்கு.
கலையாத தோத்தா கலை.
ஆனா விஜய்க்கு பின்னாடி இருக்கிற கூட்டத்துல பெரும்பகுதி கூட்டம் வந்து ஒரு தோல்வியை சந்திச்சா என்ன ஆவாங்கங்கிறது தெரியாது. அவங்க அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நின்று அரசியல் களத்துல நின்று அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு செயலாற்ற முடியுமா, அந்த அளவுக்கு தீக்கமோ ஆர்க்கமோ உடைய ஆள்களாங்கிறது தெரியாது. ஏன்னா இப்ப நீங்க அதே மாதிரி இன்னொரு பக்கம் சீமான் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க தான் வந்து முழுக்க முழுக்க திராவிடத்துக்கு எதிர்ப்புங்கிற அரசியலை அவங்க வச்சுட்டு இருக்கும்போது திமுகவுடைய எதிர்ப்பு வங்கியும் வாக்கு வங்கியும் இங்க வரும். அப்போ திமுக நாலு முனை போட்டியா இருந்தாலும் பலகீனமாக போறது உறுதி. ஆனா இந்த இடத்துல வந்து
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு Nandakumar அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார் அன்ராஜ், அட்டாசமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், எப்போவுமே எல்லா தேர்தலையும் நாம் தமிழர் கட்சி அணுகும் போது வந்து வெற்றியை தாண்டி வந்து தேர்தலில் வந்து பங்கேற்கணும், வென்றால் மகிழ்ச்சி தோற்றால் பயிற்சி அப்படின்ற மாதிரி களத்தில் நம்ம தொடர்ந்து செயல்படுவோம் அப்படின்ற விஷயத்தெல்லாம் முன் வச்சு தான் தேர்தல் களத்தை வந்து அணுகிட்டு வந்தாங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் கொஞ்சம் கூர்மையாக பார்க்குறாங்களோன்ற கேள்வி இருக்குது. குறிப்பாக வந்து சிவகங்கை மாவட்டத்தை சிவகங்கை தொகுதியை வந்து குறிவைத்து சில சில பல விஷயங்களை வந்து பண்ணுறாங்க. செப்டம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் நாளை வந்து அங்கே விற்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்ற ஒரு தொகுதியாகவும் அது இருக்குது. சீமானாலும் சொந்த மண்ணில் தான் போட்டின்னு சொல்லிட்டு சிவகங்கையை வந்து காட்டுறாரு. ஸோ சிவகங்கையை நாம் தமிழர் டார்கெட் பண்ணுறது கரெக்டான விஷயம் நினைக்கிறீங்களா?
போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த சிவகங்கையில் தான் அதிகமான வாக்கு சதவீதம் வாங்குறாங்க. பதினஞ்சரை சதவீதம் வாக்கு வாங்குறாங்க. மற்ற எல்லா தொகுதியை விடவும் அதான் அதிகமாக இருக்குது. அதோட நீங்கள் சொன்ன மாதிரி சீமான் அவர்களுக்கும் அது வந்து ஒரு சொந்த மண்ணுங்கும் போது ஒரு சொந்த மண்ணிலேயே மண் சார்ந்து ஒரு வேட்பாளராக அந்த இடத்துல நிற்கணுங்கிறத போன தடவை கூட நம்ம பேசியிருந்தோம். அதை அந்த மாதிரி வரும்போது அது ரொம்ப வரவேற்க தகுந்த ஒரு நடவடிக்கை தான். ஏன்னா எல்லாமே வந்து இப்போ naam tamilar பொறுத்த வரைக்கும் மண் சார்ந்த அரசியலை, மக்கள் நலன் சார்ந்த அரசியலை முன்னுக்கு எடுக்கும்போது அந்தந்த மண் சார்ந்த நபர்களை வேட்பாளராக நிற்க வைக்கிறது வந்து அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ஒரு பெரும் வரவேற்பை பெறும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு சிவகங்கை மாதிரி ஏரியாவில் வந்து இந்த மாதிரி அவங்க ஒரு பதினஞ்சு சதவீதம் வாங்கியிருக்காங்கங்கும் போது அவங்களுக்கு வந்து ஒரு நோட்டபுள் நம்பர். ஸோ அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது ஏற்கனவே இந்த அளவுக்கு அதிகமான வாக்கு வங்கி அந்த இடத்துல இருக்குதுங்கும் போது அதை இன்னும் எப்படி வந்து அதை அறுவடை பண்ணி அந்த தொகுதியை வந்து, ஏன்னா இப்போ எல்லா <clears throat> வளர்ந்து இருக்கக்கூடிய கட்சிகளுக்கே என்னன்னா ஒவ்வொரு கட்சியுமே வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஒவ்வொரு பேக்கெட் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இப்போ திமுக இருக்குன்னா திமுக எல்லா இடத்துலையும் ஸ்ட்ராங் கிடையாது, அண்ணா திமுக எல்லாத்துலேயும் ஸ்ட்ராங் கிடையாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோட்டை பகுதி இருக்கும். அப்போ அந்த மாதிரி இவங்களும் வந்து அந்த மாதிரி பேக்கெட்டை வந்து டெவலப் பண்ண வேண்டிய எல்லா கட்சிக்குமே வந்து அது தேவையான ஒன்று தான். ஸோ அந்த அடிப்படையில் இவங்க அந்த சிவகங்கையை வந்து ஃபோக்கஸ் பண்ணி இன்னும் இப்போ கிடைச்சிருக்கு. எந்த பெரிய சிறப்பு ஃபோக்கஸும் இல்லை. நார்மலாக எல்லா தொகுதியிலையும் ஒர்க் பண்ணுற மாதிரி பண்ணாங்க. அங்கே பதினஞ்சரை சதவீதம் வாக்கு வந்திருக்கு. இன்னும் என்னுடைய பார்வையில் வந்து எங்கெங்கெல்லாம் பத்து சதவீதத்துக்கு மேலே வாக்கு வந்த தொகுதியோ அந்த பத்து சதவீத வாக்கு எடுத்த தொகுதியை பூரா ஐடென்டிஃபை பண்ணி அதில் வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணணும். எல் இப்போ சீமான் அவர்கள்கிட்ட நாம் தமிழர்கிட்ட என்ன ஒரு இதுன்னா தேர்தலுக்கு தேர்தல் வாக்கு வங்கி அதிகமாகிக்கிட்டு இருக்கு,
ரைட்.
பறந்து விரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ என்னன்னா அவங்களுக்கு அந்த பறந்து விரிஞ்சு வாக்கு வங்கி அப்படியே ஏற ஏற அந்த சீட் கன்வர்ஷன் வந்து லேட் ஆகும். ஏன்னா நம்மளுடைய election system first past the post. இருக்கக்கூடிய தொகுதியில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதில் யார் யார் மற்றவங்களை விட ஒரு ஓட்டு யார் எக்ஸ்ட்ரா வாங்கினாங்களோ அவங்க தான் ஜெயிச்சாங்க. அப்போ ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னாக்கா எல்லாருமே வந்து இருபத்தஞ்சு இருபத்தஞ்சுனா யாரோ ஒருத்தர் வந்து இருபத்தி ஆறு ஓட்டு வாங்கியிருந்தாங்கன்னா அவங்க தான் ஜெயிச்சவங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த பகுதி பகுதியாக பிரித்து பிரித்து அது சட்டமன்ற தொகுதியாக இருந்தாலும் சரி, அந்த சட்டமன்ற தொகுதிகளெல்லாம் சேர்ந்து ஒரு பாராளுமன்ற தொகுதிகளாக வந்தாலும் அந்த பேக்கெட்டை ஐடென்டிஃபை பண்ணி அதில் வந்து அவங்க ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணணும். அப்போ என்னன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து அந்த ஷீட் கன்வர்ஷன் வந்து அதிகமாக கிடைக்கும். அப்படி தான் நான் பார்க்குறேன். அது அந்த திசையை நோக்கி போகிறது அவங்க போகணும்னு நினைக்கிறது நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
குறிப்பாக அவர் கிளைம் பண்ணும்போது வந்து இப்போ வழக்கமாக விஜய் அவர்கள் சொல்லுவார், டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டி அப்படின்ற மாதிரி விஷயத்தை வந்து கிளைம் பண்ணுவார். இப்போ சீமான் அவர்களும் சமீபத்தில் பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, என்டிகேக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்ற மாதிரி அவரு தங்களோட கிளைமை வந்து வைக்கிறாரு. எந்த நிலைப்பாட்டு வந்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது வந்து நான் வந்து தமிழ் தேசியத்தை எதிர்க்க எதிர்க்க இருக்கிறவங்கலாம் திராவிடம் பேசுகிறாங்க, திராவிடத்தில் முதல் எதிரியாக வந்து திமுகவை பார்க்குறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கிளைம் பண்ணுறாரு. ஸோ எப்படி பார்க்குறீங்க அந்த திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசிய கிளைம்?
ஆமாம், இன்றைக்கி தமிழ்நாட்டில் நீங்கள் திராவிட சித்தாந்தத்தை எதிர்த்து மூர்க்கத்தனமாக ரொம்ப முனைப்போட அடித்து விளையாடுறது யாருன்னா சீமான் தான், naam tamilar katchi தான். இப்போ விஜய் கூட வந்திருக்கிறது வந்து அவங்க தமிழ் தேசியமும் திராவிடமும் சொல்லும்போது ரெண்டும் இரண்டு கண்கள்னு சொல்லும்போது அவங்க ஒரு ஐம்பது சதவீதம் தமிழ் தேசியம், ஐம்பது சதவீதம் திராவிடம்ங்கிறதுல போகிறாங்க.
திராவிடமும் இரு திராவிடம்.
அப்போ இந்த இடத்துல வந்து சித்தாந்தத்தின் பிரகாரம் திராவிடத்து திராவிடமே கலப்பே இல்லாமல் தனிச்சு திராவிடத்தை எதிர்க்கக்கூடியதுன்னு பார்க்க போனால் நாம் தமிழர்களுடைய தமிழ் தேசிய சித்தாந்தம் தான். அப்போ அந்த இடத்துல வந்து முழுக்க முழுக்க திராவிடத்தை எதிர்க்கிறது மட்டும்தான் அவங்களுடைய அரசியல் நிலைப்பாடாக இருக்கிறத இன்னைக்கு சீமான் ஒருத்தர் தான் இருக்காங்க. அதுல எனக்கும் மாற்று கருத்து கிடையாது.
ஓகே சார், இதை தொடர்ந்து இப்போ களம் இருக்கக்கூடிய சூழல் வந்து மும்முனை போட்டியா நான்கு முனை போட்டியான்னு சொல்லிட்டு தெரியாமையே இருக்கு. ஒருவேளை மும்முனை போட்டி அமையிற பட்சத்தில் அது நாம் தமிழருக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கும், இல்லை நாம் நான்கு முனை போட்டி அமைஞ்சா அது எந்த அளவுக்கு சாதகமாக அமையும் நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ இந்த கரூர் நிகழ்ச்சிக்கு அப்புறம் வந்து அதுக்கு முன்னாடியே கூட விஜய் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் கூட்டணிக்கு தயாராக இருக்கேன், கூட்டணி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, என்னைய தலைமையேற்று வரவங்க யார் வேணால் வரலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார்.
கூட்டணி ஆட்சியில பங்கு அதிகாரத்தை
நம்மளே பல இதில் பேசியிருக்கிறோம். அவருக்கு என்னுடைய அனுகூலத்து பிரகாரம் இன்னைக்கு தேதியில் அதிகபட்சமாக ஒரு பதினஞ்சு சதவீத வாக்கு வங்கி தான் இருக்கும். அந்த பதினஞ்சு சதவீத வாக்கு வங்கியை மட்டும் வச்சு அவங்களால ஜெயிக்க முடியுமானா கட்டாயமாக முடியாது. அப்போ இன்னைக்கு குறிப்பாக இந்த கரூரினுடைய நிகழ்வுக்கு அப்புறம் வந்து இன்னைக்கு தவெக தொண்டர்கள் மத்தியிலே ஆகட்டும், நிர்வாகிகளுடைய மத்தியிலே ஆகட்டும், இல்லை விஜய்க்கே கூட இன்னைக்கு ஒரு பெரிய ஒரே ஒரு சிந்தனை என்னவா இருக்கும்னா, இந்த அளவுக்கு நம்மளை வந்து சேதாரப்படுத்தி கட்டம் கட்டினா திமுகவை எப்படியாவது தோக்கடிக்கணும் அப்படிங்கிறது தான் பெரிய சிந்தனையாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி ஒரு சிந்தனையில வந்து தனியாக எங்கேயாவது நம்ம நின்று அது ஏதாவது ஒரு ஒரு சதவீதம் நாச்சுக்கு அது காரணமாக மாறி திமுக இரண்டாவது தடவை ஜெயிக்க வச்சிருச்சுன்னா அதுக்கு காரணம் விஜயே ஆயிடுவாரு அப்படிங்கிற சிந்தனை கட்டாயமாக அவங்க கிட்ட இருக்கும். அப்போ அவங்க இன்னைக்கு என்ன இருக்கும்னாக்கா, அவங்களுக்கு கட்டாயமாக இன்னைக்கு ஒரு கூட்டணி போனாங்கன்னா அவங்க வந்து ஒரு பெரிய பவர்ஃபுல்லாக வர்றதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது. அந்த சூழ்நிலையில் விஜய்க்கு நான் வந்து ரெண்டு ஆப்ஷன் பார்க்குறேன். முதல் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ். ஏன்னா அவங்க காங்கிரஸ் வந்து ஆரம்பத்திலிருந்தே விஜய் வந்து ராகுல் காந்தி கூட பேசினதாகட்டும், கா அவங்களே வந்து விஜயை வந்து இளைஞர் காங்கிரஸை லீட் பண்ணுறதுக்காக கூப்பிட்டாங்கங்கிற பேச்செல்லாம் இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் கூட ராகுல் காந்தியை கூப்பிட்டு பேசியிருக்காரு.
பேசினதா?
ராகுல் காந்தி பேசினதெல்லாம் வரவேற்கிறேன். ஏன்னா வந்து அவங்க திமுக கூட்டணியில் இருக்காங்க.
ஆனால் ஸ்டாலின் அவர்களை வந்து பர்மிஷன் வாங்கி தான் பேசினாருன்ற ஒரு விஷயமும் இருக்கு.
அதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப மோசமான வார்த்தைகள் இது.
அது இருக்கு இல்லை சார்?
இதெல்லாம் மோசமான வார்த்தைகள். இன்னைக்கு வந்து ராகுல் காந்தி வந்து இல்லை அப்படி யார் சொல்கிறாங்களோ, இப்போ நீங்கள் சொல்லலை, இது வந்து டிபேட்லேயே கூட நான் கலந்துக்கிட்ட டிபேட்லேயே கூட ஒருத்தர் சொன்னாங்க, இல்லை ஸ்டாலின்கிட்ட பேசிட்டு தான் அங்கே பேசினாங்க அப்படின்ட்டு.
இல்லை நான் சொல்றது மோசன்றீங்களா, இல்லை நான் அப்படி பண்ணது மோசம்?
அது ரெண்டு அர்த்தம். ஒன்று ஸ்டாலின்கிட்ட ஃபஸ்ட்டு பேசிட்டு ரெண்டாவது விஜய் கிட்ட பேசுகிறாருன்னு எடுத்துக்கிறதா, இல்லை ஸ்டாலின் கிட்ட பேசினதுக்கு அப்புறம் அவருடைய ஒப்புதலில் தான் விஜய் கூப்பிட்டு பேசினாராங்கிறத எடுத்துக்கிறதான்னு புரியல. ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு ஒட்டுமொத்த பாரதத்தினுடைய எதிர்கட்சி தலைவர்.
நிச்சயமா மறுக்க முடியாது.
அப்போ அவர் வந்து யாரையாவது கூப்பிட்டு பேசணுங்கும் போது இவர்கிட்ட நம்ம கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கிட்ட கேட்டு தான் போய் பேசணுங்கிற அளவுக்கு ராஜீவ்காந்தி ராகுல் காந்தியினுடைய நிலை இல்லை. அப்போ இன்னைக்கு அப்படி கூப்பிட்டு பேசினா கட்டாயமா அது வந்து ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கும் எரிச்சல் ஊட்டுங்கிறது நல்லாவே தெரியும். இருந்தாலும் ஒரு மனிதாபிமான அடை அடிப்படையில் கூப்பிட்டு அவர் வந்து இந்த மாதிரி விசாரிச்சிருக்காருங்கிறது எனக்கு உள்ளபடியே ரொம்ப மகிழ்ச்சி. ராகுல் காந்தி மேலே ஒரு மதிப்பு உருவாகுது.
இந்த இடத்துல எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான் சார். இப்போ நீங்கள் வந்து ரெண்டு ரெண்டு சாரி ரெண்டு சாய்ஸ் இருக்குது. ஒன்று வந்து காங்கிரஸ்ன்னு சொல்லி சொல்கிறீங்க. காங்கிரஸ் ஆல்ரெடி வந்து ஒரு வெற்றி கூட்டணியில் இருக்காங்க, தொடர்ந்து தொடர்ச்சியாக வெற்றியை பெற்று வராங்க. ஸோ அது சரிவை சந்திக்கும் போது அவர் வேறு ஆப்ஷனை யோசிக்கிறது லாஜிக்காக இருக்கும். இப்போ தான் ஆல்ரெடி வெற்றியில் இருக்குமே, அவங்களுக்கு எதுக்கு இன்னொரு ஆப்ஷன் தேவைப்படுதுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல
சூப்பர். இன்னைக்கு காங்கிரஸ் அங்க இருக்காங்க, வெற்றி யாருக்கு? காங்கிரஸ்கா?
கூட்டணிக்கு.
திமுகவுக்கு தான் வெற்றி, தொடர் வெற்றி.
யார்
காங்கிரஸ்க்கு என்ன வெற்றி? காங்கிரஸ்காரங்க என்ன சொல்றாங்க, எங்க பூரா நீங்க புளிச்சு புளிச்சு ஜூ ஜூஸை பூரா நீங்க குடிச்சிட்டு எங்களுக்கு சக்கையை தாண்டா கொடுக்குறீங்கன்னு கேட்குறாங்க.
நிச்சயமா
அப்ப எங்களுக்கெல்லாம் கூட்டணியில இருந்து இருந்து நாங்க வெற்றி அப்படின்னா எங்க இருக்குது வெற்றி? வெற்றி வந்து ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு செல்ல பெருந்தகை அவர்கள் தலைவராக இருக்கிறாரு, பீட்டர் அல்போன்ஸ் ஏதோ ஒரு பதவியில் இருக்காரு. அதை தவிர காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு என்ன பதவி, எந்த இடத்துல இருக்காங்க?
பத்து எம்பி கொடுத்துருக்காங்கல்ல சார், சொலையா இங்கேருந்து போயிருக்குல்ல சார்.
பத்து எம்பி. ஆ அதாவது இப்ப இன்னைக்கு காங்கிரஸ் கூட இல்லைன்னா திமுகவுக்கு இருபத்தி மூணு எம்பி கிடைச்சிருக்குமா? அதையும் யோசிக்கணும்ல.
ஏன்னா சிறுபான்மையருக்கு எதிர்ப்பாக இன்னொரு பாயிண்டாகவும் காங்கிரஸ் இருக்காங்க.
ஆமா, இன்னைக்கு இன்னைக்கு வந்து சிறுபான்மையினுடைய வாக்கெல்லாம் வந்து பெரும்பாலான வாக்குகள் திமுகவுக்கு போறதுக்கு பெரிய காரணம் வந்து காங்கிரஸ்.
ஆனால் விசிக்கான்னு சொல்லிட்டு மறைமுகமாக சொல்லுவாங்க,
காங்கிரஸ் வந்து பெரிய இது. விசிகா என்னன்னா அந்த பாரதிய ஜனதா எதிர்ப்பை வந்து அந்த சனாதன எதிர்ப்புல பேசுறதுனால அந்த வாக்கை வந்து அந்த இதுக்கு அறுவடை பண்ணி கொடுக்கறது வந்து திருமாவளவன் பண்ணி கொடுப்பார். அப்போ இன்னைக்கு சிறுபான்மையினருடைய வாக்குங்கிறது வந்து முழுக்க முழுக்க காங்கிரஸ்னால வந்து அங்க கிடைக்குது. அப்போ காங்கிரஸ் அவங்க எல்லாமே இப்ப நீங்க திருச்சி வேலுசாமி அவர்களுடைய பேட்டியை பூரா பார்த்தீங்கன்னா அவர் பொங்கிக்கிட்டு இருக்கிறார்.
அவர் எப்படா வெடிக்கிறாரு.
அதாவது வந்து எங்களை கூட்டணி கட்சியில எங்களுக்கு கூட்ட ஆட்சியில பங்கு கொடுக்காத யாரா இருந்தாலும் எதிர்கட்சி தாங்கிறார். அப்ப என்ன சொல்றாருனாக்கா, நீங்க காங்க திமுகல எங்களுக்கு கூட்டணியில பங்கு கொடுக்குறோன்னு சொல்லலைன்னா நீங்க வந்து எதிர்கட்சி. அப்ப எதிர்கட்சி எப்ப காங்கிரஸ் அதை விட்டு வெளியே வந்தாதான் எதிர்கட்சி. இன்னும் ஒரு படி மேல நான் சொல்லணும்னாக்கா, இன்னைக்கு காங்கிரஸ் திமுக கூட்டணி விட்டு வெளியே வந்தா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக எதிர்கட்சியா கூட இருக்காது. அந்த அளவுக்கு வந்து அவங்க சேதாரத்தை வந்து சந்திப்பாங்க.
அந்த அளவுக்கு வலுவாக இருக்கு சார் தமிழகத்தில் காங்கிரஸ்.
இல்ல, அதாவது வந்து பெர்ஸ்பெக்டிவ் மேட்டர்ஸ் இன் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ சீட்டு கட்டெல்லாம் அடுக்கி வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒத்த கார்டு மட்டும் ஒரு வின்னிங்கன்னா என்ன ஆகும்?
அதே சரிக்கிறோம்.
எல்லாம் சரிஞ்சிரும். அந்த மாதிரி வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல இருந்து இந்த கூட்டணி வந்து நாங்கள் இன்டாக்டா இன்டாக்டா இருக்குன்னு சொல்லிட்டு அதையெல்லாம் ஸ்டாலின் ஐயா அவர்களை வந்து நம்ம வந்து பாராட்டணும். ஏன்னா யாருமே இந்த அளவுக்கு கலைஞர் ஐயா அவர்கள் இருக்கும்போது கூட இந்த அளவுக்கு கூட்டணியை வந்து இழுத்து பிடிச்சதில்லை, இத்தனை அளவுக்கு சஸ்டைன் பண்ணதில்லை.
இத்தனை வருஷம் சஸ்டைன் பண்ணதில்லை.
தேர்தலுக்கு தேர்தல் மாறும். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் வந்து திறம்படவே இந்த கூட்டணியை வந்து இறுக்கி பிடிச்சிருக்காரு, இழுத்து பிடிச்சிருக்காருன்னா நம்மளால பார்க்க முடியுது. ஆனாலும் இப்ப காங்கிரஸ் வெளியே வருதுன்னா அது வெறும் காங்கிரஸ் மட்டும் வராது, கூட சில பல கட்சிகளும் சேர்ந்து வெளியே வரும். அப்ப அது பெரும்பாலான ஆட்கள் வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்.
யார் யார் வருவான்னு நினைக்கிறீங்க
ஏன்னா இன்னைக்கு கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க பூராமே இன்னைக்கு திமுக இருக்கிறது கொள்கை கூட்டணியா இல்ல?
அப்படின்னு அவங்க கிளைம் பண்ணுறாங்க.
ஆனா நீங்க சொல்லுங்க, அது கொள்கை கூட்டணியா?
இல்லை, பாஜக எதிராக ஒன்று திரடுறோன்றாங்க. பட் என்னென்னா கூட்டணியில் வந்து போனால் சீட்டு கிடைக்குது, எல்லாம் கிடைக்குது. ஏன்னா அஃபிஷியலாகவே காசு வாங்குறாங்க,
அப்போ அப்போ சீட்டு கிடைக்குது, நமக்கு வெற்றி கிடைக்குது, இவ்வளோதான கூட்டணி கட்சியில். இப்போ எங்கேயாவது வந்து கம்யூனிஸ்ட்டும் திமுகவும் ஒரே கொள்கையா?
கூட நோட்டம் கிடைக்குது. இல்லை
கம் க திமுகவும் காங்கிரஸும் ஒரே கொள்கையா?
இல்லை
அப்போ எல்லா இடத்துலையுமே வந்து அது முற்றிலும் வந்து கொள்கை முரணான கூட்டணி தான். ஆனால் நீங்க சொன்ன மாதிரி பாரதிய ஜனதா எதிர்ப்புங்கிற ஒரே மைய புள்ளியில தான் அங்கே வந்து சேர்ந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு எல்லாமே தெரியும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாக இருக்கு. அதுவும் இன்னைக்கு இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அரசாங்கத்து மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள், குளறுபடிகள் இருக்கனால மக்களுக்கு வந்து இப்ப இருக்கக்கூடிய அந்த அரசாங்கத்தினுடைய ஆன்டி இன்கம்பன்சி அதீதமான ஆன்டி இன்கம்பன்சியா மாறி இருக்கு. அப்ப இந்த கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு வந்து இங்க திமுகலே இருந்துச்சுன்னா காங்கிரஸ் வெளியே போகுது, திமுகலே உட்கார்ந்துருந்தா நமக்கு சீட்டு கிடைச்சாலும் ஜெயிக்க முடியாதுன்னு திருமாவளவன் அவர்களுக்கோ கம்யூனிஸ்டுகளுக்கோ இல்லை வந்து வேல்முருகன் அவர்களுக்கோ மற்ற இந்த கூட்டணி கட்சிக்காரங்களுக்கெல்லாம் தெரிஞ்சுன்னா அவங்க அங்கேயே உட்காந்துருப்பாங்களா? உட்காந்துருக்க மாட்டாங்க. அதான் நான் சொன்னேன், அடுக்கி வச்ச சீட்டு கட்டில் ஒரு சீட்டு எழுதுனா எப்படி பொல பொலன்னு விழுவுமோ அந்த மாதிரி காங்கிரஸ் வெளியே வந்துச்சுன்னா அத்தனையும் விழுகும். அப்போ அந்த மாதிரி விழுகும் போது திமுக எதிர்கட்சியாக கூட வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் குறையும். அடுத்தது இந்த மாதிரி காங்கிரஸ் இங்கே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது விஜய்க்கு. சப்போஸ் அது நடக்கல அப்படின்னா இன்னொரு அடுத்த வாய்ப்பு என்னன்னாக்கா அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி. அப்போ அந்த கூட்டணிக்கு போகும் அவர் போராடணும் வச்சுக்கிட்டாலும் கம்ப்ளீட் ஸ்வீப். இப்போ இங்கே இவங்க எப்படி சொல்கிறாங்க, இரநூறுக்கு இரநூறு ஜெயிப்பாங்க, அவங்க வந்து ஸ்வீப்பே பண்ணிடுவாங்க. அந்த சூழ்நிலையிலையும் விஜய் அவர்கள் வந்து அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு போனால் கூட திமுக எதிர்கட்சியாக வர முடியாது. அப்போ இந்த ரெண்டுல எந்த ஸ்டாண்டை விஜய் எடுத்தாலும் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதிர்கட்சியாக கூட வர முடியாதுங்கிற அளவுக்கு அவங்களுடைய நிலைமை வந்து பலகீனமாக மாறிடும். அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, எப்படியாவது ஏதையாவது பண்ணி விஜய் வந்து எந்த இடத்துலையும் கூட்டணி போகாத அளவுக்கு இருக்கணுங்கிற யுக்தியை வந்து திமுகவும் திமுக கூட்டணியும் வந்து கட்டமைப்பாங்க. அதுதான் வந்து இன்னைக்கு இந்த வழக்கு விசாரணை வந்து சிபிஐக்கு போன உடனே பார்த்தீங்களா இவங்க வந்து பாரதிய ஜனதாவோட ஐக்கியமாகறாங்க, பாரதிய ஜனதாவோட ஐக்கியமாகறாங்கன்னு கட்டம் கட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பதபதைப்புனால தான்.
இல்லை இதில் எனக்கு ஒரே ஒரு இதுதான் சார். இப்போது பாஜக உள்ளே வந்துடும், பாஜக உள்ளே வந்துடும் எல்லாம் சொன்னாங்க. அது மூலமாக பாஜக வளர்த்ததுன்னே சொல்லலாம். அதே மாதிரி வந்து இப்போ பாரதிய ஜனதா கூட்டணியில் போயிடுவாங்க போயிடுவாங்கன்னு சொல்கிறது வந்து இப்போ நாளைக்கு கூட்டணி போயிட்டு அவங்க நிலைமை என்ன?
ஆமா, இப்ப இது நீங்க இதே வந்து அண்ணா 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 ஆமா இது அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி சேர்ந்துருவாங்க சேர்ந்துருவாங்கன்னு சொல்லிட்டு இருந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் சட்டசபையிலே ஸ்டாலின் அவர்கள் வந்து பரிதவிச்சு போனார்.
புரிய வர்றதுக்கான இடம் சேர்ந்துட்டாங்க.
எடப்பாடி கூட என்ன சொல்றாரு, என்னங்க சட்டசபையில எதை எந்திரிச்சு கேட்பாருன்னு பார்த்தா என்னங்க பாரதிய ஜனதா கூட கூட்டணி போயிட்டீங்கன்னு கேட்கறாரு, எனக்கே ஒன்றும் புரியல, ஏங்க இது ஏன் கட்சிங்க, நாங்க எங்க கட்சி, நாங்க யாரு வேணா வேணா கூட்டணி வைப்போம், அதை கேட்க நீங்க யாருங்கன்னு கேட்டேன். அதே மாதிரி இப்போ நேற்று நடந்த சட்டமன்ற விவாதத்துல கரூர் விவாதத்துல என்ன சொல்றாரு, நீங்க கூட்டணிக்கு ஆள் தேடுறீங்களான்னு கேட்கிறாரு ஸ்டாலின் அவர்கள் வந்து இபிஎஸ் பார்த்து. அப்போ இவங்களே பேசி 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 கூட்டணி அமைச்சு கொடுத்துருவாங்க. அப்ப இதெல்லாம் வந்து சரியான யுக்தி இல்லை திமுக அவங்க பண்றது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓ இவங்களுக்கு வந்து பாரதிய ஜனதா பெயிண்டை மேலே எடுத்து அடிச்சு ஊத்தி விட்டுட்டோம்னா எல்லாரும் பயந்துகிட்டு வெளியே வந்துருவாங்க. அந்த காலம்லாம் மலையேறி போச்சு. நீங்க இன்னைக்கு இந்த மாதிரி யார் திமுகவையும் திமுக கூட்டணி கட்சிகளை யாரு சேர்ந்தாலும், இப்ப சமீபமா திருமாவளவன் அவர்கள் வண்டி போய் ஒரு பிரச்சனை ஆச்சு இல்லையா, அந்த பைக்கில் வந்தவனையும் சங்கின்ட்டாங்க.
அத்தனை நாளே ஒரு நீ
அப்போ என்ன ஆகுதுன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல சங்கிகளினுடைய எண்ணிக்கையையும் பாரதிய ஜனதாவினுடைய வாக்கு வங்கியும் அதிகரிக்கக்கூடியதையே பிரதானமா வேலையா வச்சுட்டு இருக்கிறது யாரு?
திமுக.
திமுகவும் திமுக கூட்டணியும். அப்ப இந்த மாதிரி அவங்க பண்ணுனால தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுல மூணாவது பெரிய கட்சியா பதினொன்னு புள்ளி மூணு மூணு சதவீதத்தோட இருக்குது. அதுக்கு அந்த கட்சிக்காரங்களுடைய பங்கீடு வெறும் ஐம்பது சதவீதம் தான். மீதி ஐம்பது சதவீதம் திமுகவும் திமுக கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு தான் நம்ம வந்து அந்த அருமையும் பெருமையும் கொடுத்தாங்க.
ரொம்ப கஷ்டப்படாதீங்க, நான்
ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க வளர்த்திட்டு இருக்காங்க. இப்போ விஜய் இந்த மாதிரி பெயிண்ட் அடிக்க பெயிண்ட் அடிக்க பார்த்து பார்த்து விஜய்க்கும் ஒரு நோக்கம் ஒரு நேரத்தில் ஒன்று, சரிடா நம்ம அங்கே போய் சேர்ந்தாதான் என்ன அப்படிங்கிறதுல போய் அங்கே சேர்த்தாங்கன்னா இவங்க மொத்தமாக இவங்க சொல்லி காலி. அப்போ விஜய் இந்த ரெண்டு நடவடிக்கையில ஒன்னா காங்கிரஸ் கூடயோ இல்லை பாரதிய ஜனதா கூடயோ, அதாவது அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி ரெண்டு போனாலும் திமுக எதிர்கட்சியாக கூட வர முடியாது.
என்டிஏ கூட்டணி
நீங்க நிலைப்பாடுன்னு பார்க்கும்போது விஜய்க்கு ஒரு மூணு பதவிகள் வந்து பிரதானமா இருக்கு. ஒன்று சீஃப் மினிஸ்டர், அதாவது காங்கிரஸும் சி விஜய் அவர்களும் கூட்டணி சேர்ந்து அதன் மூலியமா சில பல கட்சிகள் வந்து கூட்டணி சேர்ந்தாங்கன்னா அந்த கூட்டணிக்கு முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் இருப்பார்.
தலைமை இருக்கிறோம்
இதே அதிமுகவுக்கு போனா அப்படி இருக்காது. அதிமுகவுக்கு போனா அவங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்கும்னா, அந்த இடத்துல கூட்டணியிலையும் ஆட்சியில பங்கு தரும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்கன்னா டெப்டி சிஎம்க்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு.
பவன் கல்யாண் மாதிரி
அதே மாதிரி அடுத்தது இல்ல கூட்டணியில ஆட்சி ஆட்சியில அதிகாரத்துல இல்லைங்கிற மாதிரி நெகோசியேட் பண்ணாங்கன்னா கூட எதிர்கட்சி தலைவராக வந்துருவார்.
கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சீட்டு கொடுத்தாங்க, நாற்பது முப்பது சீட்டு கொடுத்தாங்க.
ஒரு ஒரு நாற்பது டு ஐம்பது தாராளமாக கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி கிடைக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக வந்து இன்னைக்கு மூணு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கூட்டணின்னு போனார்னா chief minister, deputy chief minister, எதிர்கட்சி தலைவர், இந்த மூணுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஆனா தனியா இன்னைக்கு விஜய் அவர்கள் நின்னாருன்னா மாட்டிக்கும். அந்த மாதிரி தனியா நின்று நீங்க பிரிக்கும் போது ஏதாவது ஒரு சதவீதத்துல நாச்சுக்கு திமுக வந்து இரண்டாவது தடவை ஆட்சி அமைக்கிறதுக்கு விஜய் வந்து காரணமா இருந்துடக்கூடாது அப்படிங்கிறத முழு மனசோட இந்த தேர்தலில் வந்து அவங்க சார்ந்தவங்க பூரா சிந்திப்பாங்கங்கிறது என்னுடைய பார்வையாகவும் நான் பார்க்குறேன். நான் அதை
ஆனால் சார் இப்போ தனியாக நிற்கும் போது இப்போ விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் தனியாக நிற்கிறாங்கன்னு வைங்களேன், முக்கால்வாசி அவங்க அதிமுக விட இந்த தேர்தலில் திமுக தானே சார் வீக்கெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. குறிப்பாக அந்த சிறுபான்மையின் மத்தியில், அப்புறம் வந்து எஸ்சி எஸ்டி பீப்புள் மத்தியில் வந்து இவங்களுக்கான செல்வாக்கு தானே இப்போ நிறைய இருக்குது. அப்போ திமுக தானே வீக்கெண்ட் ஆகும்.
இல்லை அவங்க கரெக்டு, அதாவது ஸ்ட்ரென்தன் பண்ணுவாங்க, ஓட் கெயின் பண்ணுவாங்க, பர்சன்டேஜ் ஆஃப் ஓட் ஷேர் அதிகமாகும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய எலெக்ஷன் சிஸ்டம் வந்து ஃபர்ஸ்ட் பாஸ் the post. இப்போ நானே பல நேர்காணல்களில் என்ன சொல்லியிருக்கேன்னா விவாதத்திலையும் விஜய் வந்து வாங்கக்கூடிய பெருவாரியான வாக்குகள் திமுகவுடைய கோர் ஓட் பேங்க். அப்போ திமுகவுடைய கோர் ஓட் பேங்கை வந்து இவர் எடுக்கும்போது திமு இவர் தனியாக நின்னாலும் திமுகவுக்கு வந்து பெருத்த சேதாரத்தை உண்டு பண்ணுவார். அதே மாதிரி இன்னொரு பக்கம் சீமான் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் வந்து முழுக்க முழுக்க திராவிடத்துக்கு எதிர்ப்புங்கிற அரசியல் அவங்க வச்சுட்டு இருக்கும்போது திமுகவுடைய எதிர்ப்பு வங்கியும் வாக்கு வங்கியும் இங்கே வரும்.
அப்போ திமுக நாலு முனை போட்டியா இருந்தாலும் பலகீனமாக போறது உறுதி. ஆனா இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு வாய்ப்பையும் பார்ப்பாங்க இல்லையா? சரி, இதெல்லாம் வந்து ஒரு அனுமானம். இப்ப நம்மளே என்ன பண்றோம், ஒரு அனுமானம். சப்போஸ் வந்து இவர் எடுக்கக்கூடிய ஓட் ஷேர், விஜய் அவர்கள் வந்து பிரிக்கக்கூடிய ஓட் ஷேர் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்தும் ஏதாவது அதிகமாக எடுத்துட்டாருன்னா that will become advantage to D M K. அப்போ அந்த இடத்துல எந்த இடத்துலையுமே வந்து அவங்க திமுக ரெண்டாவது தடவையா வந்து சரித்திரம் உண்டு பண்றதுக்கு இவ்வளோ பாதிக்கப்பட்ட நபராகிய நம்மளே காரணமாக இருக்கக்கூடாதுங்கிறது தான் இன்னைக்கு தேதியில தாவேகாவினுடைய கட்சிக்காரங்களுக்கும் தவெக நிர்வாகிகளுக்கும் தவெக தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடிய விஜய்க்கும் ஒரு பெருத பிரதான சிந்தனையா இருக்குங்கிறத என்னால் யூகிக்க முடியுது.
ஆனால் இப்போ ஏன் பர்ஃபெக்ட் சொல்லிடுறேன் சார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து நான்கு முனை போட்டி அமைஞ்சுது. அப்போ வந்து சாரி ரெண்டாயிரத்தி முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கிட்டத்தட்ட நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ரெண்டு லட்சத்துக்கும் குறைவான வாக்குகள்லாம் வந்து திமுக வந்து ஜெயிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருது, இவங்க ஆன்டி பிஜேபி ஆன்டி பிஜேபின்ற ஸ்டாண்டை வந்து திமுக எடுத்தாலும் நிறைய தொகுதியில் குறைவான வாக்குகள், நாற்பது நாற்பது ஸ்வீப் பண்ணாலும் குறைவான வாக்குகளில் தான் வந்து வெற்றி பெறாங்க. இப்போ இந்த கரூர் சம்பவம், திமுக மேலே இருக்கிற ஆன்டி இன்கம்பன்சி, இது எல்லாமே திமுக எதிரான மனநிலையை உருவாக்கும் போது அது நாம் தமிழர் கட்சிக்கும் அப்புறம் இப்போ இருக்கக்கூடிய தவெக தனித்தின்றா தாவேக்காக்கும் போகிற பட்சத்தில் எப்படியா இருந்தாலும் அது ஏடிஎம்கே விட அதிகம் அளவு திமுக வீக்கெண்ட் பண்ணுது இல்லை, அந்த ரெண்டு லட்சத்துக்கு அதிகம்.
ஆமாம், அது அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. கட்டாயமாக திமுகவை வந்து பாதிக்கும், அதில் எனக்கு எந்த டவுட்டும் இல்லை. அதனால தான் நான் ஆரம்பத்தில் சொல்கிறேன், இவங்க பிரிக்கிற ஓட்டும் திமுகவினுடைய வா வாக்கு வங்கி அதிகமாக எடுப்பாங்க. அதாவது திமுக எதிர்ப்பு வாக்கை விட திமுகவினுடைய கோர் ஓட் பேங்கை வந்து இவங்க பிரிக்கிறாங்க.
ம் ஆமாம், அவங்க மூலாதனம் சொல்லக்கூடிய எல்லா வாக்கும்
ஆமாம், அந்த இடத்துல வந்து இப்போ இப்போ சீமான் அவர்களுக்கு வந்து திமுகவினுடைய கோர் ஓட் பேங்க் வராது, திமுகவுடைய எதிர்ப்பு வாக்கு வங்கி வரும். ஏன்னா அவங்க திராவிடத்தை எதிர்த்து அவங்களுடைய அரசியல் களமாடுறதுனால. விஜய்க்கு வந்து திமுகவுடைய கோர் ஓட் பேங்க்ல கை வைப்பார். குறிப்பா இளைஞர்கள், மகளிர், சிறுபான்மையினர், எஸ்சி எஸ்டி வாக்கு வந்து அந்த கூட்டணியிலிருந்து இவருக்கு பெருசா டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஆனா இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா, இந்த கூட்டணிங்கிற ஒரு ஸ்டாண்டை எடுக்கும்போது இப்ப தனியா நின்னாருன்னா விஜய் ஜெயிக்க முடியும் நீங்க நம்புறீங்களா?
இல்லை, அவரே நம்ம மாட்டார்
கட்டாயமா வாய்ப்பு இல்லை. அவரே நம்ப மாட்டார். சுத்தி இருக்கிறவங்க வேணா சொல்லிட்டு இருக்கலாம், நீங்க தான் முதல்வர் தலைவா, நீங்க தான் முதல்வர் தலைவான்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஆனா அதற்கு தனியா நின்னா வாய்ப்பு இல்லை. ஆனா இதே நான் சொன்ன பாருங்க, கூட்டணின்னு போறாங்கன்னு வச்சுக்கோங்க, காங்கிரஸ் கூட போனா அவங்க தான் வந்து விஜயை வந்து பிரத முதலமைச்சர் வேட்பாளராகவே இருப்பாங்க.
முதல் வேட்பாளர்.
இல்லையா எதிர்கட்சி தலைவராக கூட அந்த கட்சி வந்து கணிசமான சீட்டு வரலான்னா எதிர்கட்சி தலைவராகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதே அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்குள்ளார போனாங்கன்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிற மாதிரி ஏதாவது ஒரு நெகோசியேஷன் ஆச்சுன்னா டெப்டி சிஎம்க்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல அந்த இடத்துல ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு இல்லைங்கிற மாதிரி நெகோசியேட் ஆச்சுன்னா எதிர்கட்சி தலைவராகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ இந்த இந்த ரெண்டு கூட்டணிக்கு போனாலும் மினிமம் கேரண்டி எதிர்கட்சி தலைவருங்கிறது விஜய்க்கு கிடைக்கும். ஆனா தனியா நின்னாருனாக்கா சில பல எம்எல்ஏக்கள் ஜெயிக்க முடியுமா என்னங்கிறது கூட தெரியல. அப்ப அந்த அரசியல் பலம் வந்து அவங்களுக்கு கிடைக்காது. அப்ப இன்னைக்கு வந்து விஜய் கூட இருக்கிறவங்க பூராவுமே கட்டாயமா நம்ம ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம் ஜெய் அதாவது இப்ப இன்னைக்கு சீமான் பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டத்துக்கும் விஜய் பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டத்துக்கும் ஒரு கீ டிஃபரன்ஸ் என்னன்னா, விஜய் சீமானுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டம் வந்து இன்னைக்கு தோத்தாலும் பரவாயில்லன்னு கூட நிற்கிற கூட்டம்.
தோப்பன்னு தெரிஞ்சே நிற்கிற கூட்டம், தோ தோக்கிறதுனால தோல போ துவளாத கூட்டம் சீமானுக்கு பின்னாடி இருக்கு.
கலையாத தோத்தா கலை
ஆனா விஜய்க்கு பின்னாடி இருக்கிற கூட்டத்துல பெரும்பகுதி கூட்டம் வந்து ஒரு தோல்வியை சந்திச்சா என்ன ஆவாங்கங்கிறது தெரியாது. அவங்க அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நின்று அரசியல் களத்துல நின்று அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு செயலாற்ற முடியுமா, அந்த அளவுக்கு தீக்கமோ ஆர்க்கமோ உடைய ஆள்களாங்கிறது தெரியாது. ஏன்னா இப்ப நீங்க சீமான் அவர்களை நாம் தமிழர் கட்சியை சொல்றோம்னா நம்ம பார்த்துருக்குறோம், நாலு எலெக்ஷனை பார்த்துட்டோம். இப்ப இவங்களை வந்து இன்னைக்கு ஒரு எலெக்ஷன் தோத்தாங்கன்னா என்ன ஆகும், அது இப்ப இருக்கக்கூடிய கரூர் பிரச்சனைக்கு அப்புறம் அவங்களுடைய அரசியல்ல எதிர்கட்சிகள் அவங்களை எந்த அளவுக்கு வந்து பண்ணுவாங்கங்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம். அப்போ இந்த இடத்துல இந்த ஒரு சிக்கல் இருக்கு. அப்போ விஜய்க்கு வந்து ஏதாவது ஒரு வெற்றிங்கிறது வந்து ரொம்ப அத்தியாவசிய தேவையா இருக்கு. அது பிரதம அமைச்சராக, இது முதலமைச்சராக இருந்தாலும் சரி, துணை முதலமைச்சராக இருந்தாலும் சரி, எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி தலைவர் நான் சாதாரண நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? பயங்கரமான பவர் அது. அப்போ ஒரு அரசியல் பவர் வேணுங்கும் போது, பொலிட்டிக்கல் பவர் வேணுங்கும் போது அவருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக எமர்ஜ் ஆகணும் அப்படின்னாக்கா இந்த கூட்டணி ஃபர்ஸ்ட் சாய்ஸ் எனக்கு ஆப்வியஸாக அவங்க காங்கிரஸை பார்ப்பாங்கன்னு தோணுது. அப்படி அது ஒரு ஒர்க் அவுட் ஆகலைன்னா அதிமுக பாரதிய ஜனதா கூட போகிறது வந்து அவங்களுக்கு பொலிட்டிக்கல் மைலேஜ், பொலிட்டிக்கல் பவர் மறுபடியும் தமிழக அரசியலில் வந்து நல்ல பெரிய லெவலுக்கு வளர்றதுக்கு வந்து அது உதவும். இப்போ கிரீஷ் சோடன்கர் வந்து இப்போ எவ்வளோ நாள் ஆகுது காங்கிரஸ்லேருந்து வந்து?
ஒரு ஒரு வாரம்
ஒரு ஒரு மாதத்துக்குள்ளார இருக்கும். நூற்றி இருபத்தஞ்சி சீட் நூற்றி இருபத்தஞ்சி சீட்டு வேணும் எங்களுக்கு கண்டெஸ்ட் பண்ணணும்னு கேட்டார்.
ஒரு வாரம் ரைட்டு.
அதுவும் வந்து மேடையில் யார் யார் இருக்காங்க? கேரா இருக்காரு, ப ப சிதம்பரம் இருக்காரு, மூத்த தமிழ்நாடு காங்கிரஸுடைய தலைவர்கள்லாம் இருக்காரு.
ப சிதம்பரம் இருந்தார், காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாருமே இருந்தார்.
நாங்கள் எல்லாம் பேசி தான் முடிவு பண்ணணும், நூற்றி இருபத்தஞ்சு என்னோடது இல்லை, எல்லாரும் பேசி தான் முடிவு பண்ணணும், நூற்றி இருபத்தஞ்சு தொகுதியில் நம்ம வந்து போட்டி போடணுங்கிறாரு.
இது என்னோட குரல் இல்லை,
அதுக்கு ரெண்டு நாள்லேயே வந்து அழகிரி சொல்கிறாரு, எல்லாரும் சூப்பி சூப்பி எல்லாம் ஜூஸை பூரா அவங்க குடிச்சிட்டு எங்களுக்கு வந்து சக்கையை மட்டும் போடுறாங்க, ஜூஸை பூரா உறிஞ்சு குடிச்சிட்டு போயிட்டாங்க மற்றவங்க, நாங்கள் இனிமேல் வந்து சக்கையை சாப்பிட்றதுக்கெல்லாம் நாங்களும் வந்து ஜூஸ் குடிக்கணும் அப்படிங்கிறாரு.
சக்கையை மட்டும் போடுறேன்.
அப்போ இதெல்லாம் கலக குரலாக தெரியலையா? எங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு வேணுன்றாங்க. திருச்சி வேலுசாமி ஐயா அவர்கள் வந்து ஒவ்வொரு சேனலாக போய் போய் பேசிகிட்டு இருக்காரு. அவர் பயங்கர கொதிப்பில் இருக்காரு. ஏ காங்கிரஸை வந்து இனிமேலும் வந்து யாரும் வந்து எங்களை வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு நாங்கள் விடமாட்டோம், ஏதாவது நாங்கள் தப்பு பண்ணியிருந்தா கூட இதை நாங்கள் சரி பண்ண வேண்டிய காலகட்டம், எங்களுக்கு கூட்டணியில் அதிகாரத்தில் பங்கு கொடுக்காத யாராக இருந்தாலும் எதிர்கட்சியாக தான் நீ உட்காரணுங்கிறாரு அவர். அது நேரடியாக சொல்றாரு திமுகவுக்கு, எனக்கு வந்து நீ ஆட்சியில் பங்கு கொடுக்கலன்னா உங்களோட இருக்க முடியாது. ஏன்னா அவங்க வெளியே வந்தாங்கன்னா தான் அவங்க எதிர்கட்சியாக போவாங்க, இல்லை வந்து அது கூட வாய்ப்பு கம்மி அவங்க வெளியே வந்துட்டாங்கன்னா. அப்போ அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு திமுகவுனுடைய பலகீனம் தெரிஞ்சிருக்கிறனால தான் இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் பூராமே அவங்களை ஏற்று பேசிட்டு இருக்காங்க. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் அமைதியாலாம் யாரும் இல்லைங்க.
பல்லரிகளை தெளிவாக ஸ்நாத்துக்கு.
நன்றி சரண்ராஜ்.